வீட்டில் இது ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க, கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் 5 நிமிஷத்தில் நல்லா பள பளன்னு சூப்பராக மாற்ற முடியும். இது நம்ம வீடு கழுவுறதுக்கு, பாத்ரூம் கழுவுறதுக்கு, கிச்சன் துடைக்கிறது, இப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கிச்சனில் நிறையா உப்பு கரை படிஞ்சிருந்தா கூட இதில் 2 சொட்டு விட்டால் போதும், சட்டுன்னு 2 நிமிஷத்தில் நல்லா பள பளன்னு மாறிடும். கடையிலேருந்து நம்ம எவ்வளவோ லிக்விடெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இதை மட்டும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க.
நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட யூனிஃபார்மில் பார்த்தீங்கன்னா நிறையவே கரைகள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தையோட சட்டை தான். இந்த சட்டையில் என்ன கரை பட்டிருக்குது அப்படின்னா பால் பாயிண்ட் பென் பட்டிருக்குது. அவங்க பென்னு வச்சு வரைஞ்சி விளையாடுறதுல இந்த மாதிரி சட்டையில் நிறைய கரைகள் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ முதல்ல நமக்கு இந்த கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே கொஞ்சம் டெட்டால், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டெட்டால் ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி எடுத்து எந்த இடத்துல அந்த பென் கரை இருக்குதோ அந்த பேனா கரை படிந்த இடத்துல இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். விட்டுட்டு இந்த மாதிரி மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம கையிலேயே ஸ்க்ரப் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சோப்பு, ஏதாவது ஒரு சோப்பு எடுத்து இந்த மாதிரி மேலேயே கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு கையிலேயே தேய்ச்சி விட்டால் போதும். டெட்டால் ஊற்றாமல் நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சா இந்த பால் பாயிண்ட் இங்கு ஸ்டெயினெல்லாம் போகவே போகாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடம் ஃபுல்லாகவே வெளிரி தான் போகும். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கூட ஆகலை, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். சட்டையில் இருக்கிற அந்த இங்கு ஸ்டெயின் ஃபுல்லாகவே போயிடுச்சு. இதே மாதிரி எந்த துணியில் நமக்கு இந்த மாதிரி கரை படிஞ்சிருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தோசை போட்டோம் அப்படின்னா தோசைக்கல் கண்டிப்பாக சூடாக இருக்கும். கல் சூடாக இருக்கும்போதே நமக்கு தேவையான பூண்டு, அதாவது நமக்கு அன்னைக்கு சமைக்க தேவைப்படுற பூண்டு ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி கல் மேலே எடுத்து போட்டோம் அப்படின்னா அந்த பூண்டு லைட்டாக சூடாகி நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். கிச்சனில் நாம் ரொம்ப நேரம் செலவு பண்ணி செய்கிற வேலையில் ஒன்று இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறது. ஸோ நம்ம இந்த மாதிரி தோசை போட்டு முடித்த உடனே கல் சூடாக இருக்கிற வேலையில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தோல் வந்து எவ்வளோ ஈஸியாக நமக்கு வருது அப்படின்னு. அந்த தோல் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி வறண்ட மாதிரி இருக்கும். அந்த பூண்டு தனியாக தோல் தனியாகவே இருக்கும். நம்ம கையில் எடுக்கும் போதே ரொம்ப ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும்.
இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த கடாய் நல்லா சூடாகட்டும். 2 கப் அளவுக்கு பொரி எடுத்துருக்கிறேன். இந்த பொரியை இந்த கடாயில் நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சில டைமில் நம்ம வீட்டில் பூஜை செய்கிறதுக்காகவோ அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்காகவோ பொரி வாங்கி வச்சுருப்போம். மழை டைம்லேயோ அல்லது குளிர்காலங்கள்லையோ பொரி சீக்கிரமாக நமத்து போயிடும். நமத்து போன பொரியை சாப்பிட்றது யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி கடாயை ஒரு முறை சூடு பண்ண வச்சுட்டு இந்த பொரியை அதில் போட்டு கிளறி விட்டோம் அப்படின்னா 2 நிமிஷத்தில் பொரி நல்லா கிறிஸ்பியாக மாறிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எலுமிச்சப்பழம் வாங்கினோன்னா இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலெல்லாம் நிறைய இருக்கும். இந்த எலுமிச்சப்பழ தோலை நம்ம அப்படியே தூக்கி குப்பையில் தான் போடுவோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இனிமேல் ஒரு எலுமிச்சப்பழ தோல் கூட நீங்கள் குப்பையில் போடவே மாட்டீங்க.
இப்போ நான் இதுக்காக எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த எலுமிச்சைப்பழத்தோல் எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேங்க. 10 எலுமிச்சைப்பழத்தோல் வரைக்கும் இருக்கும். அது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. இப்போ ஒரு டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். அதிகமான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடாது. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைக்கும்போது இந்த மாதிரி கொர கொரன்னு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இதில் போட்டுட்டு இந்த சாறு மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். முதல்லையே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தொக்கு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தோன்னா அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா சூப்பராக வருங்க. பிழியும் போது இன்னும் அதிகமாக நமக்கு ஜூஸ் கிடைக்கும். இப்போ இந்த தொக்கு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் போட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்குதுங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இதில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம துணி தேய்க்கிறதுக்காக எந்த லிக்யூட் யூஸ் பண்ணுவோமோ அந்த லிக்யூடில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 மூடி அளவுக்கு. லிக்யூடு இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு வேஸ்ட்டு பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த பாட்டில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். நம்ம எலுமிச்சை பழத்தில் எந்த அளவுக்கு சக்தி இருக்கோ அதை விட பல மடங்கு சக்தி எலுமிச்சை பழ தோலில் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லைசாலெல்லாம் கடையில் வாங்கினோம் அப்படின்னா அதிக காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இது பார்த்திங்கன்னா லைசாலை விட சூப்பராக வேலை செய்யும் அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீடு துடைக்கும்போது பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் கூட வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வர இடங்களை கூட இந்த தண்ணியில் நம்ம தொடச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் கூட ஸ்மெல் வராது. இந்த மாதிரி வீடு துடைக்கும் போது இந்த ஸ்ப்ரேயை நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். வேறு நம்ம லைசால் மாதிரி ஸ்ப்ரே எல்லாம் தரையில் நம்ம டைரெக்டாக ஊற்றவே கூடாது. அந்த மாதிரி ஊற்றினோன்னா தரை உள்ள சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். ஆனால் இந்த நம்ம இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய எலுமிச்சப்பழ தோல் வச்சு செஞ்சுருக்கக்கூடிய இந்த லிக்யூடில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காதுங்க. இந்த லிக்யூடை நம்ம அப்படியே தரையில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்துக்கணும். அந்த டைமில் நம்ம இதை பாத்ரூமில் ஊற்றி விட்டுக்கலாம். பாத்ரூம்லேயும் ஊற்றி விட்டுட்டு உடனடியாக நம்ம தேய்க்கக்கூடாதுங்க. இங்கேயும் நம்ம டைம் கொடுத்துக்கணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பாத்ரூமில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி விட்டாவே போதும். பாத்ரூம் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூட ஸ்மெல் வரவே வராது. நம்ம வீடு துடைக்கும் போது நம்ம ஏதாவது ஒரு லிக்யூட் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஸ்மெல் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
கொஞ்சம் வாசனையாக இருக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணிங்கன்னா வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலையே எளிமையாக தயாரிக்கக்கூடிய ஒரு லிக்விட் இது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கருப்பாக இருந்தது எல்லாமே ஒரே துடைப்பு தான், ஒரே துடைப்பு தான், அவ்வளோதான். துடைப்புலேயே எல்லாம் வந்துடுங்க. இந்த மாதிரி மாப்பு இருந்ததுன்னா துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் நார்மல் மாப்பு யூஸ் பண்ணிங்கன்னா கூட துடைச்சிட்டு அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க, டக்குன்னு வீடு துடைச்சிடலாங்க. குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில எல்லாம் மற்ற மாதிரி லிக்யூடு கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூட் யூஸ் பண்ணுறதை விட இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு வாசனையாகவும் நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இப்போ நான் இந்த மாப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாப்பை இந்த மாதிரி ஒரு முறை தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாம் அப்போ தான் நமக்கு வரும். இந்த மாப்பு பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். இது யூஸ் பண்ணும்போது வீடு துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்ததுங்க. நார்மல் மாப்பில் நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு துடைக்கிறத விட இது யூஸ் பண்ணும்போது துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. பிழிஞ்சு கஷ்டப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிடுது. தரையெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிடும். நார்மல் துடைப்பத்தில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் வீடு துடைக்கிறோம் அப்படின்னா இந்த துடைப்பம் இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வீடு துடைச்சிடலாம். டைமும் ரொம்ப அதிகம் ஆகலை, வீடு சீக்கிரமாக காஞ்சிடுச்சு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அழுக்கும் நல்லா போகுது. இப்போ பாத்ரூம் கழுவுனேன் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம பாத்ரூம் கழுவும் போதும் இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கலாம். சுவரெல்லாம் கழுவுறதுக்கு கூட இந்த லிக்விடை இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம தேய்ச்சி விட்டோம்னா சுவரில் இருக்கக்கூடிய உப்பு கறை ஒன்று கூட இருக்காதுங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த பாத்ரூமை பார்த்திங்கன்னா இந்த லிக்விடை ஊற்றி தான் நான் அடிக்கடி க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். நல்லா சூப்பராக வேலை செய்யும். கொஞ்சம் கூட அழுக்கு சுவரில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடை விட இது பல மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே சமயத்தில் செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லைங்க. சில பாத்ரூமெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய உப்பு கறை படிஞ்சிருக்கும். சுவரெல்லாம் நிறைய உப்பு கறை படிஞ்சு பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய உப்பு கறை படிஞ்சதுன்னா இந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் டைம் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா டக்குன்னு போயிடும். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.